மதுரை பாரபத்தியில் நடந்த தவெகவோட இரண்டாவது மாநில மாநாடின் போது விஜய் வந்து சமூக பிரச்சனைகளை பத்தி எதுவுமே பேசல, கவினோட ஆணவ படுகொலை பத்தி எதுவுமே பேசல, மக்களுக்கான அடுத்து வரக்கூடிய திட்டங்களை பத்தி எதுவுமே பேசல அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல நிறைய பேர் விமர்சனம் பண்ணி வந்துட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தமிழகம் முழுவதும் வாக்கு சேகரிப்புல ஈடுபட்டிருக்க விஜய் வந்து கடந்த பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை வந்து திருச்சி, பெரம்பலூர், அரியலூர்ல வந்து சுற்றுப்பயணம் வந்து மேற்கொண்டாரு. இந்த சுற்றுப்பயணத்திலேயாவது கண்டிப்பா மதுரை பாரபத்தியில தான் வந்து எதுவுமே பேசல அப்படின்னு தன் மீது எழுப்பப்பட்ட விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுப்பாரு. அதாவது கவினோட ஆணவ படுகொலை மற்றும் சமூகத்துல நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பத்தி சொல்வாரு அப்படின்னு எதிர்பார்த்தோம்னா அப்போதும் கூட விஜய் வந்து நல்லா சினிமா டயலாக்கா பேசிட்டு அந்த ஊரோட பெருமை மற்றும் குறைகளை வந்து சுட்டி காட்டிட்டு மறுபடியும் முதல்வர் ஸ்டாலினை வந்து பயங்கரமா விமர்சனம் பண்ணாரு. ஆளும் கட்சியான திமுக வந்து நிறைய தவறுகளை செஞ்சுட்டதா விஜய் வந்து விமர்சனம் பண்றதுனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல. ஆனா சமூகத்துல நடக்கக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் கவினோட ஆணவ படுகொலை பத்தி விஜய் ஏன் வாயவே திறக்க மாட்டாரு அப்படின்றதான் இப்ப வர மக்கள் மத்தியில ஒரு பெரிய விமர்சனமா இருந்துகிட்டு இருக்கு. குறிப்பா துண்டு பேப்பர்ல எழுதி எழுதி வச்சுக்கிட்டே விஜய் வந்து ஒவ்வொரு டயலாக்கா ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஒரு அரசியல்வாதியா அரசியலுக்கு வரக்கூடிய பட்சத்துல மனசுல பட்ட விஷயங்களை பத்தி பேசணும், மக்களோட உணர்வுகளை வந்து தன்னோட குரல் மூலமா வெளிப்படுத்தணும் அப்படின்றதுதான் ஒரு அரசியல்வாதிக்கு உண்மையான அழகு அப்படின்னு சொல்லலாம். ஆனா எப்ப பார்த்தாலும் நீங்க என் ஜனம், நீங்க என் மேல பாசம் வச்சிருக்கீங்க, நீங்க நம்ம வகையரா, Stalin sir, C M sir, uncle, it's very wrong bro, I love you, நீங்க என் நண்பா நண்பீஸ் அப்படி இப்படின்னு சினிமா டைலாக்கா ஒவ்வொன்னா சொல்ல சொல்ல அந்த ரசிகர் கூட்டமும் ஆர்ப்பரிச்சு கத்துறதை பார்க்கும்போது தமிழ்நாடு இப்படி மாறிடுச்சே அப்படின்னு ஆச்சரியமா தான் இருக்கு.